மண்ணானாலும் திருச்செந்தூரில் மண்ணாவே. இந்த பூமி யோகம்ன்றது ஒரு சிலருக்கு உண்டு, சில பேருக்கு புகழ் யோகம்னு உண்டு, சில பேருக்கு ஆசையில பல ஆசை உண்டு. ஆசையே இல்லாம இருக்கணும்னு ஆசைப்படுற ஒரே ஆளு மகர ராசிக்காரர்கள் தான். ஆசையே எனக்கு தேவையில்லைங்க, அந்த ஆசையை மட்டும் எனக்கு நிறைவேறினா போதும் நடப்பாங்க. ஏன்னா எல்லாரையும் நம்புறங்க, எனக்குன்னு ஒரு உறவு இல்லைங்களே. எல்லாரையும் நம்புறங்க, எல்லாருக்கும் உதவி பண்றங்க, குடும்பத்துக்காக மாடா உழைக்கிறங்க, பாலை கறந்துட்டு விட்டுறாங்க, புல்லும் சரியா போட மாட்டுறாங்க, வைக்கலும் காட்ட மாட்டுறாங்க. தொழுவத்துல கட்டி போட்டு பாக்குறதுல மத்தவங்களுக்கு ஒரு அழகு. புரியுதுங்களா? மகர ராசிக்காரங்களை முன்னேற விடாம பல பேர் தடுக்கிறது தான் பல பேருக்கு அழகு. இந்த இடத்துல தொழுவத்துல கட்டின மாடுகள்னு சொல்லுவான். வார்த்தையை நல்லா கவனிங்க. தொழுவத்துலன்னா அதை தாண்டி வெளியில விட மாட்டேங்கிறாங்க. நாம வெளியில வந்தவன பசு கோமாதா இந்திரன் குடியிருக்கக்கூடியவர்கள். அப்ப வந்து மகர ராசிக்காரர்கள்ட்ட இந்திரனே குடியிருப்பான். இந்திரனே குடியிருக்கக்கூடியவர்களை அவ்வளவு செல்வாக்கு உள்ளவர்களை புரிஞ்சிக்காம அவங்கள கட்டி போட்டிருக்கீங்களாப்பா. மகர ராசியை துன்புறுத்துனா அது 7 ஜென்ம பாவம். ஆமா, செவ்வாய் உச்சம் பெற்று சனி ஆட்சி பெற்ற ஒரு ராசிக்காரர்களை துன்புறுத்துனா, மகர ராசியை துன்புறுத்துனா குஷ்டம் வரும்னுவாங்க. உண்மை. சிரங்கு வருமா, உடம்புல புண்ணு வருமா. அதனாலதான் மகர ராசியை பத்தி தப்பாவும் பேசக்கூடாது, அவங்கள துன்புறுத்தவும் கூடாது. அவங்கள வந்து என்ன சொல்லுவாங்க, பழி போடக்கூடாது அவங்க மேல. பொய்யான பழி, உண்மையா தப்பு பண்ணா சொல்லலாம், பொய்யா அவங்க மேல பழி போடக்கூடாது. பழி போட்டா பாவத்துல போய் சேரும். அப்படி மகர ராசியை செக்யூர் பண்ணணும் நம்ம. அப்படிப்பட்ட மகர ராசிக்காரர்களை தொழுவத்துல கட்டி போடுற மாதிரி அவங்கள முயற்சியை தடை பண்ணி முன்னேற விடாம செய்யறாங்க. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? அந்த ஸ்ரீமன் நாராயணன் வாக்கு சொல்றான்.
நாரதன் சொன்னா நாராயணா நாராயணா நாராயணான்னு நிமிடத்திற்கு 60 வினாடி, அதுல 60 தடவை சொல்லுவான் நாராயணன். அப்படிப்பட்ட நாரதனின் நம்பிக்கைக்குரிய நாராயணன் வாக்கு சொல்றான், மகரத்துல பிறந்த பிள்ளைங்களை நான் உயர்த்துற நேரம் வந்துருச்சு. பொண்ணு, பொருள், புகழ், கௌரவம் இதையெல்லாம் நான் கொடுக்கிற நேரம் வந்துருச்சு. உங்களை கட்டி போட்டிருக்காங்களா, நான் உங்களை மீட்டு எடுக்க போறேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை கொடுக்க போறேன். உங்களை பார்த்து மத்தவங்க எல்லாம் பயப்பட போறாங்க. உங்களை பார்த்து மத்தவங்க எல்லாம் மிரள போறாங்க. இது நான் சொல்லல, நாராயணன் சொல்ற வாக்கு. அந்த ஸ்ரீமன் நாராயணன். பிள்ளைகளா, உங்க மேல கடனை சுமத்துனாங்க உங்க குடும்பம், உங்க மேல களங்கத்தை சுமத்துனாங்க. நான் கடனையும் துடைக்கிறேன், களங்கத்தையும் துடைக்கிறேன். இது நான் சொல்லல, நாராயணன் வாக்கு. மகரத்தின் மீது இருக்கக்கூடிய கடன் விலகக்கூடிய நேரம், மகரத்தின் மீது இருக்கக்கூடிய களங்கம் விலகக்கூடிய நேரம், மகர ராசியில் பிறந்தவர்களுக்கு மகத்தான யோகத்தை கொடுக்க கூடிய நேரம், VVIP அந்தஸ்து கிடைக்கக்கூடிய நேரம். இந்த மகர ராசியிலே பிறந்தவர்களுக்கு மகத்தான நேரத்தை நாராயணன் கொடுக்க முடிவு செஞ்சுட்டான். இன்னும் சொல்ல போனா கௌரவத்தை கொடுக்க முடிவு செஞ்சுட்டான். நீங்க எல்லாம் செய்ய வேண்டியது அந்த நாராயணனை அதிகமா வழிபாடு பண்ணணும். நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நாராயணா. ஆனந்தத்தை கொடுக்கக்கூடிய காலம் வந்துட்டு இந்த மகரத்துக்கு நாராயணனை நீங்க நம்புங்க. குருவாயூர் போங்க, திருப்பதி போங்க, திருச்சானூர் அம்பாள் பத்மாவதிய போய் பாருங்க. உங்க ஊர்ல இருக்கக்கூடிய நாராயணனை வழிபாடு பண்ணுங்க. வரதராஜ பெருமாளை போய் பாருங்க, சீனிவாச பெருமாளை போய் பாருங்க, நித்திய கல்யாண பெருமாளை போய் பாருங்க. திவ்ய தேசங்கள் எல்லாம் படையெடுங்க. மகர ராசிக்காரர்களே, ஏதோ ஒரு தேசம், ஒரு திவ்ய தேசத்திற்குள்ள நீங்க போயிட்டு வரும் பொழுது உங்க வாழ்க்கைக்கு மிகப்பெரிய விடை காத்து கொண்டிருக்கிறது.
உங்களை அழைப்பது நாராயணன், உங்களை காக்கப் போவது நாராயணன், உங்களுக்கு வாக்கு கொடுப்பது நாராயணன். மகர ராசிக்காரர்கள் படும் துன்பத்தை பொறுத்து கொள்ள முடியவில்லை நாராயணால். என்ன துன்பம்? குடும்பத்தில் உள்ளவர்களால் கிடைக்கக்கூடிய அவமானம், மகிழ்ச்சியற்ற நிலையில் மகரம் இருக்கிறது அப்படின்னு நாராயணன் சொல்றான். நான் சொல்லல, அந்த மகிழ்ச்சியை நான் கொடுக்கிறேங்கிறான் நாராயணன். அதற்கு ஒன்னே ஒண்ணுதான், திவ்ய தேசங்களுக்கு வா, உன் பக்கத்துல இருக்கிற கோவில்களுக்கு போ. எங்க திவ்ய தேசம்? இதுல ஒரு திவ்ய தேசத்துக்குள்ள நீ போயிட்டு வரும்பொழுது உன் வாழ்க்கை மாறும். இந்த கௌரி உத்தரவு. ஒரு திவ்ய தேசத்துக்குள்ள போயிட்டு வரும்போது உன் வாழ்க்கை மாறும். நீ ஏற்பட்ட உன்னால், அது குடும்பத்தால் ஏற்பட்ட கடன் சுமையை நான் அகற்றி கொடுக்கிறேங்கிறான். குடும்பத்தால் ஏற்பட்ட கௌரவ குறைவை நான் மாத்தி கொடுக்கிறேங்கிறான். இதான் நாராயணன் கொடுக்கிற வாக்கு. அதனால இதுவரைக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு ஏண்டா வாழ்றோம், நாம இவ்வளவு பண்ணியும் ஒரு பலனும் கிடைக்கலையே, இனிமேலாவது நமக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்காதா, ஒரு உறவு என்ன புரிஞ்சிக்காதா, என்னை உண்மையா இருக்க விடுங்கய்யா, நான் நானா இருக்கணும்னு ஆசைப்படுறேன், என் ஆசை ஒண்ணுமே நிறைவேறலையே ஐயா, என் ஆசை நிறைவேற எனக்கு வழி கிடைக்காதா, இந்த வழியை எனக்கு ஏற்படுத்தி கொடுங்க அப்படின்னு நீங்க கேட்கிற குரல் நாராயணனுக்கு கேட்டிருக்கு. அதனாலதான் நாராயணன் வாக்கு கொடுக்கிறான், நான் பாத்துக்கிறேன். நன்றே வருகினும் தீதே விலகினும் யான் ஒன்றும் அறியேன் பராபரமே அப்படின்னு அபிராமி பட்டர் பாடியிருக்கிறார். ஆபரண வல்லி, பகவானின் ஆபரணத்தினால் உருவான வள்ளி, நாராயணனுடைய ஆபரணத்தினால் உருவான வள்ளி. அப்ப இந்த வாழ்க்கை மகர ராசிக்கு நல்லதை கொடுக்கக்கூடியது. ஸ்ரீமன் நாராயணன் பாதம் பணிங்கள். நாராயணா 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 என்ற நாமத்தை சொல்லுங்க. நிச்சயமா மகர ராசிக்கு இது மேன்மையான காலம். இனிமே உங்களை நாராயணன் தன்னுடைய கஸ்டடியில எடுத்துக்கிறான். உங்களை நல்ல நிலைமைக்கு கொண்டு வர போறான். நம்புங்க, நல்லது நடக்கும். நாளும் கோளும் நாராயணனின் பாதம் நிச்சயமாக நாளும் கோளும் உங்களுக்கு நன்மையை செய்யும். யார் பாதம் பணியணும்? நாராயணன் பாதம் பணியணும். இதை நான் சொல்லல, இது நாராயணனுடைய வாக்கு. நமோ நாராயணா. மகரம் மகிழ்ச்சியான நேரத்திற்குள்ள வருது. வாழ்த்துக்கள். நீங்க என்ன ஆசைப்பட்டாலும் அது கிடைக்க போகுது. மனயோகம் கிடைக்க போகுது, மங்கள யோகம் கிடைக்க போகுது. ஒரு இடத்துல பணத்துக்காக அலையிறீங்களே, அந்த பணம் கிடைக்க போகுது.
இன்னார நம்பி இந்த பணத்தை செலவு பண்ணீங்களே, அந்த பணம் திரும்பி கிடைக்க போகுது. உங்க விதியை இன்னொருத்தவங்க மாத்தணும்னு நினைச்சாங்களே, அந்த மாற்றத்தை தூக்கிட்டு உங்க விதி மீண்டும் நிலைநிறுத்த போகுது. சட்டத்தின் பிடி உங்கள் பக்கம் சக்சஸ் ஆக போகுது. சட்ட சிக்கல்ல இருந்து நீங்க வெளியில வர போறீங்க. வாழ்த்துக்கள். இது நாராயணனுடைய வாக்கு. நல்லதே நடக்கும் மகர ராசி அன்பர்களே. வாழ்க வளமுடன். சிவஸ்ரீ நேயர்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கம். யூடியூபை மட்டும் இல்லாம Instagram, Facebook page, WhatsApp channel, ஸ்பாட்டிஃபைலையும் உங்களுக்காக உங்கள் மனசுல இருக்கக்கூடிய விஷயங்களை நாங்க பதிவிட்டுட்டு வரோம். தொடர்ந்து உங்கள் நல்ல ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. வரும் வாரங்கள்ல நேரடி லைவ், அதாவது சனிக்கிழமை தோறும் நேரடி லைவ் ப்ரோக்ராமையும் நாங்க இப்ப கான்டாக்ட் பண்ண போறோம். அதற்கும் உங்கள் நல்ல ஆதரவுகளை தொடர்ந்து கொடுங்க. வாழ்த்துக்கள். உங்கள் எண்ணங்கள் நிச்சயமாக நிறைவேறும். நல்லதே நடக்கும்.